வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நூற்றி எட்டு என்ற எண்ணின் அதிசய சக்தி பற்றி பார்க்க இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வில் நூற்றி எட்டு என்ற எண் நிறைய இடங்களில் காணப்படும். கோவிலுக்கு சென்றால் நூற்றி எட்டு ஸ்லோகம் சொல்வது, தியானத்தின் போது நூற்றி எட்டு முறை மந்திரம் கூறுவது என எல்லா ஆன்மீக ரீதியான செயல்களிலும் இந்த நூற்றி எட்டு என்ற எண்ணை அணுகியிருப்போம். ஆனால் நூற்றி எட்டு என்ற எண்ணின் அதிசயத்தை பற்றி யாரும் தெரிந்திருக்க மாட்டார்கள். அது பற்றித்தான் மேலும் பார்க்க இருக்கிறோம். நூற்றி எட்டு என்ற எண்ணானது இந்து மதம் மற்றும் புத்த மதத்தில் புனிதமான ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. நான்கு திசைகளிலும் இருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை கூட்டினால் நூற்றி எட்டு என்ற எண் வரும். உத்தரகாண்டத்தில் சிவ சன்னதிகள் நூற்றி எட்டு அமைந்திருக்கிறது. முத்திநாத் எனும் மலை சார்ந்த இடத்தில் மொத்தம் நூற்றி எட்டு நீரூற்றுக்கள் இருக்கிறது. வேதங்களும் நூற்றி எட்டு எண்ணை கொண்டுதான் அமைந்திருக்கிறது. இருக்கு வேதம் பத்து, யசுர்வேதம் ஐம்பத்தி ஒன்று, சாமவேதம் பதினாறு, அதர்வண வேதம் முப்பத்தி ஒன்று. மொத்தமாக கூட்டினால் நூற்றி எட்டு வேதங்களை உள்ளடக்கியது. இவ்வாறு எங்களுடைய உடலோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது நூற்றி எட்டு என்ற எண். சராசரியாக மனிதன் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை மூச்சு வெளியிடுகிறான். அதுவே ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் முறையும், ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு முறையும், இதனை இரவு பகலுக்கும் பாதியாக பிரித்தால் பத்தாயிரத்து எண்ணூறு வருகிறது. நூற்றி எட்டு டிகிரி ஃபரன்ஹைட் அளவில் இருந்தால்தான் நம் உடலில் இருக்கும் செல்கள் உயிரோடு இருக்குமாம். நூற்றி எட்டு டிகிரி ஃபரன்ஹைட் வெப்பத்தை தான் எங்களுடைய உடலால் ஏற்றுக்கொள்ளப்படும் சராசரி நிலை என்று சொல்லப்படுகிறது. இதை தாண்டினால் நம் உடலில் இருக்கும் செல்கள் இறந்து விடுமாம். நம் உடலின் சராசரியான பிரஷர் பாயிண்ட் கூட நூற்றி எட்டு அளவில் தான் இருக்கிறது. இதே போன்று சீக்கிய மதம் மற்றும் புத்த மதத்தோடும் நூற்றி எட்டு என்ற எண் தொடர்பு படுகிறது. பொதுவாக புத்தர்கள் முத்தியடைய நூற்றி எட்டு படிகளை கடந்தாக வேண்டும். சீக்கிய மதம் மற்றும் புத்த மதத்தில் பயன்படுத்தப்படும் ஜெப மாலைகளின் எண்ணிக்கை நூற்றி எட்டு. சீக்கிய மதம் மற்றும் புத்த மதங்களில் நூற்றி எட்டு எண்ணை தியானம் மற்றும் ஸ்லோகங்களுக்காகவும் நூற்றி எட்டு முறை கூறுவதாகவும் பயன்படுத்துவார்கள். இந்த எண்ணில் அதிக ஆற்றல்கள் இருப்பதாக சீக்கியம் மற்றும் புத்த மதத்தில் நம்பப்படுகிறது. அதே போன்று பிரபஞ்ச சக்தியுடனும் நூற்றி எட்டு என்ற எண் தொடர்பு படுகிறது. இந்த நூற்றி எட்டு எண்ணானது ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் பிரபஞ்ச ஆற்றலோடும் தொடர்பு பட்டிருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு அதிர்வலையும் ஆற்றலும் உண்டு. நூற்றி எட்டு எண்ணில் பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருப்பதால் தான் ஆன்மீக ரீதியாக அதனை பயன்படுத்துகிறார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.